ஹாய் வியூவர்ஸ், அது கறி வடகம் செய்து காட்ட போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: சின்ன வெங்காயம் 2 கிலோ நறுக்கி காய வச்சது, ஒரு நாள் காய வச்சா போதும். பூண்டு 100 கிராம், உளுந்தம்பருப்பு 1/4 கிலோ, மிளகு 25 கிராம், சோம்பு 100 கிராம், வெந்தயம் 100 கிராம், சீரகம் 100 கிராம், கருவேப்பிலை தேவையான அளவு. நான் சொன்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு, இதோட நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா கடலெண்ணெய் 100 கிராம் எடுத்துகிட்டு, மஞ்சள் பொடி, உப்பு, இது மூணையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு முதல் நாள் நைட்டு ஊற வச்சு மறுநாள் உருண்டை உருட்டி 15 நாள் காய வச்சு எடுக்கணும்.